அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவின் வழியில் மீண்டும் தமிழகத்தில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைய வேண்டி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பில் உலக புகழ்பெற்ற கம்போடியா நாட்டில் உள்ள பன்னெண்டாம் நூற்றாண்டில் தமிழக மன்னரால் கட்டப்பட்ட கோவிலில் சிறப்பு பூஜை. கம்போடியாவில் ஆங்கோர்வாட்டில் பன்னெண்டாம் நூற்றாண்டில் தமிழக மன்னர் இரண்டாம் சூரியவர்மன் விஷ்ணு கோவிலால் கட்டப்பட்டு இன்று கம்போடியர்கள் புத்த கோவிலாக உள்ள உலக புகழ்பெற்ற கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டியும் அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் வழக்கறிஞர் மைக்கேல் ஸ்டானிஸ் பிரபு தலைமையில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர்கள் சிவசங்கர், சரவணகுமார் ஆகியோர் கம்போடியாவில் ஆங்கோர்வாட்டில் பன்னெண்டாம் நூற்றாண்டில் தமிழக மன்னர் இரண்டாம் சூரியவர்மனால் விஷ்ணு கோவிலாக கட்டப்பட்ட இன்று கம்போடியர்கள் புத்த கோவிலாக உள்ள உலக புகழ்பெற்ற கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.